Welcome to today education Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹர்ஷர் பேரரசு அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி பார்த்தா போதும். எந்த ஒரு இதையும் நம்ம மனப்பாடம் பண்ண தேவையில்லை, இதுக்காக நம்ம படிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. சரிங்களா? இப்போ டாபிக் உள்ள போகலாம். ஹர்ஷர் பேரரசு அதாவது குப்த பேரரசோட வீழ்ச்சியின் காரணமாக ஆங்காங்கே சிற்றரசு வந்து உருவாகுது. சரிங்களா? குப்த பேரரசோட வீழ்ச்சியின் காரணமாக நம்ம குப்த பேரரசு இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஸ்டார்டிங் வந்து ஸ்ரீகுப்தர் ஆட்சி பண்ணிருப்பாங்க. கடைசியில் விஷ்ணுகுப்தர் அப்படிங்கிறவர் ஆட்சி செய்வார். இப்போ விஷ்ணுகுப்தர் அப்படிங்கிறவரோட படைத்தளபதி யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புஷ்யபூதி. இந்த புஷ்யபூதி வந்து விஷ்ணுகுப்தரையே கொலை செஞ்சு ஆட்சியை தொடங்குறாரு. புஷ்யபூதி தான் ஆட்சியை தொடங்குறாரு. இது யார் அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணுகுப்தர்கிட்ட படைத்தளபதியை ஆட்சி செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? இவர் விஷ்ணுகுப்தரை கொலை செய்துட்டு புஷ்யபூதி அப்படிங்கிறவர் ஆட்சியை ஆரம்பிக்கிறார். இதுதான் இந்த ஆட்சியின் தொடக்கம் தான் ஹர்ஷர் பேரரசு வந்து கிரியேட் ஆகுது. சரிங்களா? இப்போ நம்ம ஷார்ட்டாக ஒரு ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸை வச்சு பார்க்குற மாதிரி பார்த்துக்கலாம். புஷ்யபூதி அப்படிங்கிறவங்க ஆட்சி செய்கிறாங்க. புஷ்யபூதிக்கு அப்புறம் இவரோட மகன் பிரபாகரவர்தன் ஆட்சிக்கு வராரு. பிரபாகரவர்தனுக்கு 2 மகன் ஒரு மகள் உண்டு. ராஜ்யவர்தன், ஹர்ஷவர்தன். மூத்த மகன் ராஜ்யவர்தன், இளைய மகன் ஹர்ஷவர்தன், மகள் பேர் ராஜஸ்ரீ. சரிங்களா? இப்போ பிரபாகரவர்தன் சிறப்பாக ஆட்சி செஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வர்றது ராஜ்யவர்தன். ராஜ்யவர்தன் ஆட்சியில் இருக்கிறப்ப தன் தங்கச்சி ராஜஸ்ரீயை கன்னௌசி அரசருக்கு மணம் முடிச்சு வச்சிருவாரு. ஸோ இப்போ கன்னௌசி அரசர் வெர்சஸ் சசாங்கர், அதாவது வங்காள அரசர் சசாங்கருக்கிடையே போர் நடக்குது. இந்த போரில் கன்னௌசி அரசரை கொலை செஞ்சிருந்தாரு. சசாங்கர் அப்படிங்கிறவர் வெற்றியாகிறாரு. வெற்றி ஆகிட்டு ராஜ்யஸ்ரீயை கடத்திட்டு சென்றுவார். இந்த செய்தி கேட்டு ராஜ்யவர்தன் சசாங்கர் கூட போரிட வராரு. சரிங்களா? ராஜ்யவர்தன் சசாங்கர் கூட போரிட வராரு. ராஜ்யவர்தன் வெர்சஸ் சசாங்கர். இந்த இதில் ராஜ்யவர்தன் கொலை செய்யப்பட்டு சசாங்கர் வெற்றியாகிறாரு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பிரபாகரவர்தனோட இளைய மகன் ஹர்ஷவர்தனுக்கு 16 வயசுலேயே ஆட்சி கையில் கிடைக்குது. சரி, இப்போ ஹர்ஷவர்தன் என்ன பண்ணுறாரு, தன் தங்கச்சியை ராஜேஸ்வரியை கடத்திட்டு இன்னும் உடலை அப்படிங்கிறதுனால ஹர்ஷவர்தன் மறுபடியும் சசாங்கர் கூட போர் நடக்குது. இதில் சசாங்கர் கொலை செய்யப்பட்டு ஹர்ஷவர்தன் வெற்றி ஆகிறாரு. சரிங்களா? இதுதான் சிம்பிளான நம்மளுக்கு கதை. சரிங்களா? இது வந்து நம்ம ரொட்டேஷனாக இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஹர்ஷர் பேரரசு அப்படிங்கிறதுல முதல்ல ஆட்சி செய்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புஷ்யபூதி. புஷ்யபூதி எப்படி ஆட்சியாக கைப்பிடிச்சிருப்பாரு? குப்தர்களோட படைத்தளபதி, அதாவது விஷ்ணுகுப்தரோட படைத்தளபதியாக இருந்தவர் விஷ்ணுகுப்தரையே கொலை செய்து ஆட்சியை தொடங்குறாரு. சரிங்களா? துவச்சி வித்தவர் யாருன்னு கேட்டால் புஷ்யபூதி. சரிங்களா? இதுக்கப்புறம் புஷ்யபூதிக்கு அப்புறம் அவரோட மகன் பிரபாகரவர்தன் அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வராங்க. பிரபாகரவர்தன் அதாவது புஷ்யபூதி மறைவுக்கு பின் பிரபாகரவர்தனின் சிறப்பான ஆட்சி நடந்துகிட்டே இருக்கு.
இந்த டயத்தில் பிரபாகரவர்தன் டயத்தில் தலைநகரம் வந்து தானேஸ்வரம்னு இருந்துச்சு. சரிங்களா? தானேஸ்வரம்னு இருக்கும். சரிங்களா? பிரபாகரவர்தனோட மகன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ்யவர்தன், ஹர்ஷவர்தன். மகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்ரீ. சரிங்களா? இவ்வளோ. இதுக்கப்புறம் நம்ம ராஜ்யவர்தன் அப்படிங்கிறவங்கள பார்க்கலாம். ராஜ்யவர்தன் அப்படிங்கிறது பிரபாகரன் மறைவுக்கு பின்னர் ராஜ்யவர்தனோட ஆட்சி சிறப்பாக நடந்துட்டு இருக்கும். சரிங்களா? ஆட்சி நடந்துட்டு இருந்தால் ராஜ்யவர்தன் என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னோட சகோதரியான ராஜஸ்ரீயை கண்ணோசி அரசருக்கு மணமுடிச்சு வைப்பார். சரிங்களா? இப்போ இந்த மணமுடிச்சு வச்ச கண்ணோசி அரசர் வங்காள கௌட வம்ச சசாங்கர் கூட போரிடுறாரு. ரெண்டு பேருக்கும் ஒரு போர் வருது. இந்த போரில் கண்ணோசி அரசர் மரணமாயிறாரு. வங்காள கௌட வம்ச சசாங்கர் வெற்றி பெறுறாரு. சரிங்களா? இந்த செய்தி கேட்டு இப்போ ராஜேஸ்வரி, இந்த ராஜேஸ்வரியை இந்த போரில் வச்சு ஆனதுனால வங்காள கௌடவம்ச சசாங்கர் என்ன பண்ணுவார்னா ராஜேஸ்வரியையும் கடத்தி சென்றுவார், கண்ணோசி அரசரையும் கொலை பண்ணிட்டு போயிடுவார். ஸோ இந்த செய்தி யாருக்கு நியூஸ் வருது அப்படின்னா ராஜ்யவர்தனுக்கு நியூஸ் வருது, தங்கச்சி எப்படி கடத்தி சென்றுட்டாங்க அப்படிங்கிறது வருது. ஸோ இதனால ராஜ்யவர்தன் என்ன பண்ணுறாரு, சசாங்கரை எதிர்த்து போர் செய்கிறார். இந்த போரின் முடிவுல சசாங்கர் ராஜ்யவர்தனை பண்றாரு. சரிங்களா? அப்போ இதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆட்சி யாருக்கு போகும் அப்படின்னா ஹர்ஷவர்தனர் அப்படிங்கிறவருக்கு ஆட்சி போகும். இப்போ ஹர்ஷவர்தனர் அப்படிங்கிறத பார்க்கலாம். ராஜ்யவர்தன் சசாங்கரால கொலை செஞ்சிட்டதுனால அதுக்கடுத்து ஆட்சி ஹர்ஷர் பேரரசுக்கு போகுது. ஹர்ஷர் என்ன பண்றாரு அப்படின்னா 16 வயசுலேயே இப்போ தானேஸ்வர நாட்டிக்கு ஆட்சிக்கு வந்துடுறாரு. சரிங்களா? 16 வயசுல வந்துடுறாரு. இப்போ ராஜேஸ்வரியை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறனால சசாங்கர் கூட இவரும் மறுபடியும் போரிடுறாரு. இந்த போரில் ஹர்ஷர் வச்சு தன் தங்கிய ராஜேஸ்வரியை மீட்டுருவார். சரிங்களா? இப்போ ஹர்ஷர் தான் ராஜேஸ்வரியை மீட்டிருக்காரு. ஸோ தலைநகரம் இதுக்கு முன்னாடி நம்ம தானேஸ்வரில் பார்த்தோம். இப்போ தங்கச்சியோட கண்ணூசியையும் சேர்த்து தலைநகரத்தை கண்ணூசிக்கு மாற்றிடுவார். சரிங்களா? ஹர்ஷர் வந்து முதல் முதல்ல சைவ மதத்தை தான் பின்பற்றிருப்பார். அதுக்கப்புறம் புத்த மதத்துக்கு சேஞ்ச் ஆகியிருப்பார். நம்மளே படிச்சிருப்போம். கடைசியாக புத்த மதத்தை பின்பற்றியவர் யார் அப்படின்னா ஹர்ஷர் தான். சரிங்களா? இந்த புத்த மதத்தை பின்பற்றியதுக்கு யார் காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா யுவான் சுவாங்கும், அதாவது அவரோட தங்கச்சியான ராஜேஸ்வரி, இவங்க 2 பேரும் தான் புத்த மதத்துக்கு மாறதுக்கான காரணம். சரிங்களா? சீன பயணி யுவான் சுவாங் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு படிக்க வந்திருப்பார். தலைவர் வந்து சிலாபத்ரா வந்திருப்பாங்க. யுவான் சுவாங் தலைமையில் ஒரு ஹர்ஷர் வந்து அனைத்து சமய கூட்டம் வந்து நடத்தியிருப்பார். அதுக்கு தலைவர் வந்து சிலாபத்ரா. சரிங்களா? இந்த அருங்காட்சியக முறைகள் அப்படின்றது பார்த்தீங்களா, அதாவது இப்போ நம்ம அருங்காட்சியகம் அப்படிங்கிறது எல்லாமே பார்ப்போம் பார்த்தீங்களா. இந்த முறையை அறிமுகப்படுத்துறது யார் அப்படின்னா ஹர்ஷர் தான். சரிங்களா? ஹர்ஷ சரிதம் அப்படிங்கிற நூல் வந்து அமைச்சர் பாணர் வந்து எழுதியிருப்பார். ஹர்ஷ சரிதம், அதாவது ஹர்ஷரோட வாழ்க்கை வரலாறு பற்றி அமைச்சர் பாணர் எழுதியிருப்பார். அதுபோக நம்ம ஹர்ஷர் எழுதிய நூல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாகநந்தா ரத்தினவல்லி பிரியதர்சிகா அப்படிங்கிறது ஹர்ஷர் எழுதியிருப்பார். சரிங்களா? இப்போ ஹர்ஷரோட ஆட்சி சிறப்பாக போய்கிட்டு இருக்கிறப்ப சாளுக்கிய வம்சம் நம்ம படிச்சிருந்தோம்ல, அந்த சாளுக்கிய வம்சத்துல இரண்டாம் புலிகேசி கூட போர் நடக்கும்.
ஹர்ஷருக்கு. ஸோ இதில் இரண்டாம் புலிகேசி வின் பண்ணுறாரு, ஹர்ஷர் தோற்கடிக்கக்கூடாது. இதோட ஹர்ஷ வம்சம் அப்படிங்கிறது முடியுது. சரிங்களா? Thank you. இப்போ இந்த ஹர்ஷ பேரரசு அப்படிங்கிறது மைண்டில் அப்படி தெள்ள தெளிவாக நிற்கலாம். ஏதாவது தெளிவாக சொல்கிறேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. புஷ்யபூதி அப்படிங்கிற ஒரு குப்த பேரரசில் கடைசி அரசர் விஷ்ணுகுப்தரை கொலை செஞ்சு புஷ்யபூதி வந்து ஆட்சியை தொடங்குறாரு. அவரோட மகன் பிரபாகரவர்தன் அப்படிங்கிறவர் அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வராங்க. பிரபாகரவர்தனோட மகன் ராஜ்யவர்தன், அப்புறம் ஹர்ஷவர்தன், மகள் ராஜஸ்ரீ. இப்போ பிரபாகரவர்தனுக்கு அப்புறம் ராஜ்யவர்தன் ஆட்சிக்கு வராரு. ராஜ்யவர்தன் ஆட்சிக்கு வரும்போது ராஜஸ்ரீயை மணமுடிச்சு வைக்காரு. யார் கூட மணமுடிச்சு வைக்காரு? கண்ணூசி அரசர். கண்ணூசி அரசருக்கும் சசாங்கருக்கும் ஒரு போர் வருது. அதில் கண்ணூசி அரசர் சாகுறாரு. ஸோ சசாங்கர் ராஜஸ்ரீயை கடத்திட்டு போறாரு. இந்த செய்தி ராஜ்யவர்தனுக்கு நியூஸ் கேட்டு ராஜ்யவர்தன் சசாங்கர் போரிடுறாரு. இதில் ராஜ்யவர்தன் இறக்குறாங்க, சசாங்கர் வின் பண்றாரு. ஸோ இந்த செய்தி கேட்டு ஹர்ஷவர்தன் 16 வயசுலேயே ஆட்சிக்கு வராரு. ஹர்ஷவர்தன் வர்சஸ் சசாங்கர் கூட போரிடுறாரு. இதில் ஹர்ஷவர்தன் வின் பண்றாரு. இப்போ ஹர்ஷவர்தனோட ஆட்சி இதோட முடியுது. சரி, ஓகே, thank you.